அஸ்ஸலாமு அலைக்கும். ரமதான் மாதத்துக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறா இருந்தாலும் சரி, ரமதான் மாதத்தில் பார்க்குறா இருந்தாலும் சரி, இந்த 10 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் மனதளவில் உடம்பளவில் ரமதான் மாதங்களை கடக்கலாம். இப்போ ஒவ்வொரு பாயிண்ட்டாக நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு உடம்பை பராமரிக்கிறது. உடம்பை பராமரிக்கிறதுன்னு சொல்லும் போது பார்த்திங்கன்னா நம்ம குர்ஆனில் சொல்லியிருக்க ஒவ்வொரு விஷயங்களுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆனது இப்போ கண்டுபிடிச்சிட்டே வராங்க. அந்த வகையில் நம்ம நோன்பு வைக்கிறது எந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒவ்வொரு ஆராய்ச்சி மூலியமாக இப்போ டாக்டரே வந்து இதை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு சரியான வகையில் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்டை நம்ம அனுபவிக்கலாம். அதுக்கான டைமையும் அதுக்கான நேரத்தையும் நம்ம வந்து யோசித்து செலவு பண்ணணும். டைமு செலவு பண்ணணும்னு வரும்போது எப்பயும் போல் நம்ம காலங்காலமாக செய்கிறது இஃப்தாருக்கு நிறைய ஆயிலி ஃபுட்டை நம்ம சமைச்சு வச்சுருவோம். அந்த மாதிரி சமைக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியான ஃபுட்டாக நம்ம வந்து மாற்றிக்கிறலாம். அதுவும் நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஆயிலி ஃபுட்டை சுத்தமாக அவாய்ட் பண்ண முடியாது, இருந்தாலும் கொஞ்சம் வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ ட்ரை நல்லா வந்து டீப் ஃப்ரை பண்ணாமல் கொஞ்சம் சேலோ ஃப்ரையாக பண்ணலாம். டீப் ஃப்ரைனா வந்து அந்த ஆயில் வந்து முழுகிற அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றுறது. சேலோ ஃப்ரைனா வந்து அந்த ஆயில் வந்து பாதி தான் இருக்கும் அந்த ஃபுட்டில். அந்த மாதிரி நம்ம வந்து ஏதாவது ஃப்ரை பண்ணுறா இருந்தாலும் பண்ணோம் அப்படின்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்டை நம்ம அனுபவிக்கலாம். செகண்ட் பாயிண்ட்டை இப்போ பார்த்துடலாம். கம்பேர் பண்ணுறது. இப்போ நிறைய யூடியூப் வீடியோஸ்லேயும் சரி, நம்ம அக்கம் பக்கத்துலேயும் சரி, இவங்க வச்சுருக்க மாதிரி நம்மளால் வைக்க முடியல, இவங்க சமைக்கிற மாதிரி நம்மளால் சமைக்க முடியலன்னு நீங்கள் என்னாலும் வந்து நினைக்காதீங்க. நம்ம தனியான ஒரு ஆள், நம்ம வந்து ஒவ்வொரு ஆளும் தனிப்பட்ட ஒரு ஆள், தனியான யூனிக்கான ஆள். நம்மளுக்குன்னு ஒரு சிறப்பான விஷயம் இருக்குது. நம்மளுக்கு கிடைச்சது நிறைய பேருக்கு கிடைக்காம இருக்கலாம், நிறைய பேருக்கு கிடைச்சது நம்மளுக்கு கிடைக்காம இருக்கலாம். நம்மளுக்கு கிடைச்ச சின்ன சின்ன விஷயங்களையும் ரொம்ப பெருசாக எடுத்துக்கிறேங்க. நான் அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் இருந்தாலும் ரொம்ப சந்தோஷப்படும் போது அது நம்மளுக்கு மனசளவில் ரொம்பவே வந்து ரிலாக்ஸை கொடுக்கும். மற்றவங்கள நினச்சி நம்ம கம்பேர் பண்ணும் போது தான் நம்மளுக்கு அந்த வேதனை வந்து மனசில் இருக்கும் போது நிறைய வந்து நம்மளுக்கு மனசுல அளவில் பாதிக்கும். கண்டிப்பாக இந்த பாயிண்ட்டை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே புரியும். மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உறவுகளை தவிர்க்கிறது. என்னடா உறவுகளை பேணணும்னு சொல்லுவாங்களே, உறவுகளை தவிர்க்கணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாயிண்ட்டு தெரிஞ்சதுக்கு பின்னாடி உங்களுக்கே தெரியும். சில உறவுகளால் நம்மளுக்கு தினம் தினம் வந்து நிறைய டார்ச்சர் இருக்கும். நம்மளுக்கு அந்த நாள்களை வந்து கடக்கிறதுக்கே வந்து பெரிய சிரமமாக இருக்கும். தொழுகையாகட்டும், அதுக்கப்புறம் இபாதத்துகளையாக இருக்கட்டும், பிள்ளைகளை கவனிக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே டிஸ்டர்பன்ஸான ஒரு ஆள்கள் நம்ம ஃபேமிலிலேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ இருப்பாங்க. அவங்கள முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக தவிர்க்க முடியலைனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்க்க பாருங்கள். இது ரமதான் காலங்களில் மட்டும் இல்லாமல் நார்மலான காலங்களையும் அவங்கள தவிர்க்க பாருங்கள். அப்போ நிறைய மாற்றங்களை கொண்டு வரலாம். அவங்கள பற்றி சிந்தனைகளை அவாய்ட் பண்ணிடுங்க. அவங்க நம்மளுக்கு சிரமத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அந்த சிரமத்தை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறாம நம்ம ஹாப்பியாக இருந்து காமிக்கணுன்றதை மைண்டில் வச்சுக்கோங்க. நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உறவுகளை பேணுதல். இப்போ வந்து தவிர்க்கிற உறவுகளை நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி பேணுற உறவுகள் நிறைய இருக்குது. நம்மளை உண்மையாக நம்ம முன்னேறணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற உறவுகள் நிறைய இருக்காங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கான ஹெல்ப்பை நம்ம பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு நிறைய அவங்க கூட நிறைய டைம் வந்து செலவு பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி உறவுகளோட நிறைய நேரங்களையும் செலவு படலாம்.
அவங்களுக்கு நிறைய உதவிகளையும் நம்ம செய்யலாம். அந்த மாதிரி உறவுகளை, நம்மளுக்கு தேவையில்லாத உறவுகளை நம்ம வந்து பழி வாங்கணும்னு சொல்லலை, அவங்கள தவிர்க்க தான் சொல்லியிருக்கேன். அஞ்சாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேவையுள்ள ஷாப்பிங்கை நம்ம பண்ணுறது. இப்போ ரம்ஜான் காலங்களில் சாப்பாடுக்காகட்டும், நம்ம ட்ரெஸ்ஸிங்க்கு வாங்குகிற செலவுகளாகட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து வாங்குவோம். அந்த ட்ரெஸ்ஸு வாங்கும் போது நான் எப்படி வாங்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதே பாயிண்ட்டு தான். நம்ம ட்ரெஸ்ஸு வாங்க போகிறோம், இப்போ சேரீ வாங்க போகிறோம்னா நம்ம ரெகுலராக சேரீ போடுவோம் அப்படின்னா நம்ம அந்த சேரீக்கு வந்து நிறைய காசு கொடுத்து வாங்கலாம். ஆனால் நம்ம சுடிதார் தான் போட போகிறோம், சேரீ என்றைக்காவது ஒரு நாள் தான் போட போகிறோம், அது பீரோலையே தான் இருக்க போகுது அப்படின்னு சொன்னால் நம்ம சுடிதாரில் செலவு பண்ணுறது தான் வந்து நல்லது. நம்ம பீரோவை திறந்து ஒரு தடவை பாருங்கள், நம்மளுக்கு என்ன சாரீ இருக்குது, என்ன ட்ரெஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு அது இல்லாத ட்ரெஸ்ஸுகளில் நம்ம தாராளமாக செலவு பண்ணலாம். இப்போ நம்மக்கிட்ட நல்ல சாரியே இருக்குது, அது நிறைய டைம் போட்டாச்சு, திருப்பி ரிப்பீட் பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சாரீக்கு வந்து ப்ளவுஸை வந்து கான்ட்ராஸ்ட்டாக இப்போ போடுறது தான் ஃபேஷனாக இருக்குது. அந்த ப்ளவுஸில் வந்து நல்லா செலவு பண்ணி தச்சு அதை வந்து போட்டு பாருங்கள், உங்களுக்கு நியூ லுக்காகவும் இருக்கும். நம்ம தேவையில்லாத பொருட்களை வாங்காமல் நம்ம தேவையுள்ள பொருளை வாங்கும்போது நிறைய சந்தோஷம் கிடைக்கும். அதை வச்சு நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களும் இருக்கும். இது ட்ரெஸ்ஸில் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா விஷயங்கள்லையுமே தான். அந்த வாங்குகிற ட்ரெஸ்ஸையுமே நல்ல குவாலிட்டியாக வாங்குங்க. சீப்பாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி உடனே வந்து நம்ம போட்ட காசு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஒன் டைம் வாங்கும்போது நல்லா குவாலிட்டியாக வாங்கி நல்லா யூஸ் பண்ண பாருங்கள். ஆறாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நம்ம ஓதணும், தொழுகணும், அதுக்கப்புறம் வந்து நல்ல ஹெல்த்தியாக வந்து சமைச்சு கொடுக்கணும். இது எல்லாமே வந்து ஓகே தான். அந்த டைமில் நம்மளுக்கு ரொம்ப டயர்டாகவே இருக்கும். அந்த டைமில் ரெஸ்ட்டே இல்லாமல் நம்ம வந்து எல்லா வேலையுமே செய்யணும், எனி டைம் வந்து நம்ம வேலை பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு இல்லை. கரெக்டான டைமில் நம்மளுக்கு ரெஸ்ட்டும் முக்கியமாக தேவை. ரெஸ்ட்டு எடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக எல்லா வேலைகளுமே கரெக்டாக நடக்கும். ரெஸ்ட்டே இல்லாமல் எல்லா வேலைகளுமே நம்ம இழுத்து இழுத்து போட்டு போட்டு பண்ணும்போது ஒரு டைமில் நம்மளுக்கே வந்து அது முடியாமல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ரெஸ்ட்டும் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். அதுக்கும் கொஞ்சமாவது டைம் கொடுங்க. ஏழாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிளான் பண்ணுறது. ஒவ்வொரு விஷயங்களையுமே பிளான் பண்ணி பண்ணுங்கள். இப்போ ட்ரெஸ்ஸுக்கு எப்படி பிளான் பண்ணணும், இந்த ட்ரெஸ்ஸு வாங்கணும், குழந்தைங்களுக்கு இந்த ட்ரெஸ்லாம் இல்லை, இந்த ட்ரெஸ்ஸு வாங்கணும், ஹஸ்பண்டுக்கு இந்த ட்ரெஸ் இல்லை, இந்த ட்ரெஸ் வாங்கணும், நம்மளுக்கு இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் இல்லை, இந்த ட்ரெஸ்ஸு வாங்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிளான் பண்ணும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு டைமில் எனக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அம்மாவே ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டாங்க, எனக்கு ட்ரெஸ்ஸு வாங்க வேணாம், ஒரு நல்ல புர்க்கா வாங்கணும்னு தோணுச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து இவ்வளோ கணக்கு சொல்லியிருப்பாங்க, இந்த ட்ரெஸ்ஸு இதுக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேட்டுக்குள்ளே நான் வேறு ஏதாவது எனக்கு தேவை உள்ளதில் நான் செலவு பண்ணுவேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ஐடியாக்காக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நம்ம வீட்டில் சமைக்கிறதுலேருந்து நம்ம வீட்டை க்ளீன் பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையுமே இந்தந்த நாள் இவ்வளோ இவ்வளோ வாங்கணும், இந்தந்த நாள் வந்து இப்படி க்ளீன் பண்ணணும், எல்லாத்தையுமே ஒரு சின்ன பிளானிங் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை செயல்படுத்துகிறீங்க அப்படின்னா கரெக்டாக குடும்பம் போகும். மேக்ஸிமம் இதை பிளான் பண்ணுறது குடும்ப பெண்களாக தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். தூங்க போகிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு அடுத்த நாளைக்கு என்ன சமைக்கணும், எதை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து பிளான் பண்ணிவிட்டு இந்தந்த டைமில் இதை இதை செய்யணும், இந்தந்த டைமில் பசங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்கணும், லைட்டாக பிளான் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த நாள் ரொம்பவே ஈஸியாக போகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
எட்டாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இபாதத்தில் ஈடுபடுறது. இதை எதுக்கு எட்டாவது சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்த 7 பாயிண்ட்டையுமே நம்ம கரெக்டாக பண்ணும் போது தான் இந்த எட்டாவதாக இருக்கிற இபாதத்தில் நம்ம கரெக்டாக ஈடுபட முடியும். இது எல்லாத்தையுமே கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணி ரெஸ்ட் எடுக்கிறதுலேருந்து தேவையான ஷாப்பிங் பண்ணுறது, தேவையில்லாத உறவுகளை தவிர்க்கிறது, உடம்பை பராமரிக்கிறது, கம்பேர் பண்ணாமல் இருக்கிறது மூலியமாக நம்ம நிறைய இபாதத்தில் ஈடுபடலாம். அதனால தான் இதை வந்து எட்டாவதாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சொன்ன 7 பாயிண்ட்டையுமே நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த எட்டாவதாக இருக்கிற இபாதத்தில் நம்ம முழுமையாக ஈடுபடுறதுக்கு டைம் நிறையவே கிடைக்கும், மனசும் ரிலாக்ஸாக இருக்கும். ஒம்போதாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோவில் நிறைய தடவை சொன்ன விஷயம்தான் டீக்ளட்டரிங். இப்போ ஒவ்வொரு பொருளையும் நம்ம க்ளீன் பண்ணும் போது அந்த பொருள்லேருந்து எது தேவையில்லாத பொருள்னு நம்மளுக்கு ஃபஸ்ட்டாக தெரியும். அதை வந்து டக்குன்னு டீக்ளட்டரிங் பண்ணிடுங்க. அது ஒருத்தவங்களுக்கு கொடுக்கலாம் அல்லது வந்து குப்பையில் போடுற விஷயங்களாக கூட இருக்கலாம். ரெண்டையுமே வந்து கரெக்டாக பண்ணிடுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில சில பொருட்கள், அதுக்கப்புறம் செல்ஃபுகள்லாம் தேவைக்கு அதிகமாக பொருள் இருக்கிறது, அதுக்கு மாதிரி தேவையில்லாத பொருட்கள் இருக்கும் போது எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலுமே நம்மளுக்கு க்ளீனிங் வேலை பெருசாக தான் இருக்கும். அதே இது சின்ன வீடாக இருந்துச்சுன்னா தேவையுள்ள பொருளை அளவாக வச்சுக்கும் போது நம்மளுக்கு க்ளீனிங் வேலை பாதியாக குறையும். அதனால எப்பயுமே க்ளீன் பண்ணும் போது இந்த ஒரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள், தேவையில்லாத பொருளை ரிமூவ் பண்ணுறத. பத்தாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே இடத்துல வைக்கிறது. அதே இடத்துல வைக்கிறதுன்றது எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் அதே இடத்துல வைக்கும்போது நம்மளுக்கு அதில் வேறு பொருள் இருக்கும். அப்போ அந்த இடத்துல வைக்க முடியாமல் போயிடும். அதுக்கப்புறம் நிறைய நேரம் தேடுறதுக்காகவே நிறைய நேரம் செலவிடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்காமல் இருக்கிறதுக்கு தான் முன்னாடியே சொன்ன அந்த டீக்ளட்டரிங் பாயிண்ட்டு முக்கியமாக தேவைப்படும். தேவையில்லாத பொருளை ரிமூவ் பண்ணும் போதே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக இடம் இருக்கும். ஒவ்வொரு சின்ன பொருளுக்குமே ஒவ்வொரு இடம் கொடுக்குற மாதிரி ஆயிரும். அதனால நம்மளுக்கு அந்த எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதை தேடுறதுக்குன்னு பாதி நேரத்தை செலவிடவும் தேவைப்படாது. அவ்வளோதான் இந்த வீடியோவில் சொல்லியிருந்த எல்லா டிப்ஸுமே நான் ஃபாலோ பண்ணி எனக்கு நல்ல பலன் கொடுத்த டிப்ஸை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.